Peacemakers of Christo.
உன் ஜெபங்களை ஆண்டவர் கேட்கிறாரா? செவி கொடுக்கிறாரா? பதில் கொடுக்கிறாரா? மத்தேயு சுவிசேஷம் 15வது அதிகாரம் 22வது வசனத்துல கானானிய பெண் ஒருவர் அவரிடம் வந்து, ஐயா, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும், என் மகள் பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாய் இருக்கிறாள் என கதறினார். ஐயா, உதவியருளும் என்று கூறினார். அவர் மறுமொழியாக, பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். உடனே அப்பெண், ஆமையா, ஆனாலும் தங்கள் உரிமையாளரின் மேசையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, ராஜாதி ராஜாவே, உன்னதரே, பரிசுத்தரே, பரிசுத்தரே, அந்நாளிலே சுவாமி நீர் எல்லாருக்கும் ராஜாவாக திகழ்ந்தீர் ஆண்டவரே. எல்லாருக்கும் மீட்பராக, உயிர் அளிப்பவராக, சுகம் அளிப்பவராக, வாழ்வை மாற்றுபவராக, பாவங்களை மன்னிப்பவராக ஆண்டவரே, அனைவரையும் ஏற்றுக்கொள்பவர்களாக ஆண்டவரே, அனைவர் மீதும் பரிசுத்த ஆவியை பொழிபவராக, சீடர்களுக்கு அதிகாரங்களை கொடுப்பவராக நீர் திகழ்ந்தீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி சுவாமி. அவ்வேளையிலே கானானிய பெண், என் மகளை காப்பாற்றுங்க ஆண்டவரே, பேய் பிடித்திருக்குது ஆண்டவரே என்று ஆண்டவரே அவள் ஓடி வந்து ஜெபித்தாள் சுவாமி. அதே போல ஆண்டவரே அப்பா, இந்நாளிலே உம்முடைய ஜனங்கள் கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் பதட்டத்தோடும் பயத்தோடும், ஐயா தெய்வமே இனி வாழவே பிடிக்கல என்றும், ஐயோ இதிலிருந்து நான் விடுதலை பெறவே மாட்டேனா என்றும் ஓடி வருகிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. இதோ ஆண்டவரே இந்த பெயர்களை எல்லாம் சமர்ப்பிக்கிறோம் ஐயா. இந்த குடும்பங்களை எல்லாம் கண்ணோக்கும் ஐயா. ஐயா, இவர்கள் குடும்பத்திலே ஏதோ ஒரு பெண், ஏதோ ஒரு மகன், ஏதோ ஒரு மகள் ஆண்டவர், ஏதோ ஒரு கணவன், ஏதோ ஒரு மனைவி, ஏதோ ஒரு தாய், ஏதோ ஒரு தந்தை பேய் பிடித்தவளாக இருக்கிறாள் ஐயா. ஏதோ ஒரு மாமனார், ஏதோ ஒரு மாமியார் ஆண்டவரே, ஏதோ ஒரு கடன், ஏதோ ஒரு தொழில் ஆண்டவரே, ஏதோ ஒரு வாழ்வு இன்று பேய் பிடித்ததாக இருக்கிறதா ஆண்டவரே. இந்த குடும்பத்தை அந்த பேய் தான் ஐயா ஆட்டி கொண்டிருக்கிறது ஐயா. ஆண்டவரை நசித்து கொண்டிருக்கிறது ஐயா. ஆண்டவரே இவருடைய நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறது ஐயா. தேவனாகிய கர்த்தாவே, இந்த பேய் எங்களை விட்டு போகுமா? நீர் வருவீரா? ஐயோ என்னுடைய எதிராளி எனக்கு செய்வினை மாய மந்திரங்களை ஏவி விட்டுருக்கிறான் ஆண்டவரே. அது என்னை கொல்லுது சாமி. என் கடன் என்னை கொல்லுது ஆண்டவரே. என் நோய் என்னை கொல்லுது ஐயா. அப்பா, என் திருமண வாழ்க்கை என்னை கொல்லுது ஆண்டவரே. ஆண்டவரே, என் கணவன் என்னை கொல்லுகிறான் ஐயா. என் மனைவி என்னை கொல்லுகிறாள் ஐயா. என் கணவன் எண்ணங்கள் என்னை கொல்லுது ஆண்டவரே. என் மனைவியுடைய பேச்சுகள் என்னை கொல்லுது ஆண்டவரே. என் மகனுடைய நடவடிக்கைகள் கொல்லுது ஆண்டவரே. என் மகளுடைய அடங்கா பேச்சு கோபங்கள் என்னை கொல்லுது ஆண்டவரே. அப்பா, என் பண கஷ்டம் என்னை கொல்லுது ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு வருமானமே இல்லப்பா ஆண்டவரே. ஒரு காசு கூட இல்லாம இருக்கிறேனே ஆண்டவரே. என் மீது கருணை கொள்ளுங்க அப்பா. இயேசுவே, எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் தோல்விகள் ஐயா, தோல்விகள் ஐயா. ஓடி ஓடி வளைச்சேப்பா, ஒரு காசு கூட இல்லப்பா. தெய்வமே அப்பா, என் பழைய சோறதான்ப்பா தினமும் திங்கிறேன் ஆண்டவரே. அப்பா, மருந்து வாங்க கூட காசு இல்ல ஆண்டவரே. போட்டுக்க நல்ல ட்ரெஸ் இல்ல ஆண்டவரே. அப்பா, பண்டிகைகள் வந்தால் என் பிள்ளைகளை ஆண்டவரே திருப்திப்படுத்த அப்பா அவர்களுக்கு ட்ரெஸ் வாங்க கூட காசு இல்லையா ஆண்டவரே. அப்பா, ஒருவேளை கரிசோறு போடலாம்னா காசு இல்லையா ஆண்டவரே. என் மேல இரக்கம் வையும் சாமி. ஏசப்பா, என்ன பாருங்க அப்பா, உன் பிள்ளைகளை பாருங்க ஆண்டவரே. இயேசுவே, உன் பிள்ளைகளுடைய கண்ணீரை பாருங்க ஐயா. ஐயோ, கட்டின வீட சப்ஜெக்ட் பண்ணிட்டாங்களே ஆண்டவரே. அப்பா, கட்டின வீட பேங்குக்காரன் எடுத்துட்டான்ப்பா, கடன்காரன் எடுத்துட்டான்ப்பா. என் சொத்தெல்லாம் ஆண்டவரே யார் யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்களே ஆண்டவரே. அப்பா தெய்வமே, ஏமாந்தவனாக உட்கார்ந்து இருக்கேன் ஐயா, முட்டாளா உட்கார்ந்து இருக்கேன் ஐயா. அப்பா, வாழ்க்கையை இழந்து போய் நிக்கிறேன் ஐயா. எனக்கு யாரப்பா உதவுவார்? ஏசப்பா, நீங்க பேசுங்கப்பா, எனக்கு யார் உதவுவார்? நான் அனாதப்பா. என் கர்ப்ப என்றவரே, என்ன என் தாயின் கர்ப்பப்பையில ஏன் ஆண்டவரே வச்சு சாமி இந்த உலகத்துக்கு என்ன ஏன்ப்பா அனுப்பினீர் ஆண்டவரே? ஐயோ தெய்வமே, எனக்கு வாழவே பிடிக்கலப்பா. எதுலயாவது போய் செத்து போலாமா? ஐயோ, கடல்ல உளுந்து போலாமா? ஐயோ, ட்ரெயின்ல போய் மாட்டிக்கிட்டு செத்து போலாமா? தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போலாமான்னு தோணுதே ஆண்டவரே. ஏசப்பா, இயேசுவே, இந்த பேய் என்னை வாழ விடவே மாட்டேங்குது ஐயா. அப்பா, நாளிலே ஆண்டவரே, அந்த கானானிய பெண் தன்னுடைய மகள் படுகிற கஷ்டத்தை கண்டால் ஐயா. இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் ஐயா, எத்தனையோ தந்தை, எத்தனையோ தாய் ஏசப்பா தான் பிள்ளைங்க கடுற கஷ்டத்தை கண்டு ஆண்டவரே மன உடைந்து போகிறார்கள் ஐயா. அவர்கள் ஆண்டவரே அவர்களுக்கு வந்திருக்கிற இந்த நோயை கண்டு, அந்த ஆக்சிடென்டை கண்டு, கை கால் இழந்ததை கண்டு, படிப்பு வராததை கண்டு, ஆண்டவரே வேலை கிடைக்காததை கண்டு, திருமணம் ஆகாததை கண்டு, பிள்ளை பிறக்காததை கண்டு, பிள்ளைகளை கரை சேர்க்க முடியாததை கண்டு, ஐயா, மருமகன் மருமகள் ஆண்டவரே நோயினால் வாடுவதை கண்டு இன்று எத்தனையோ பெற்றோர்கள், எத்தனையோ மாமனார் மாமியார் மன உடைந்து போய் கிடக்கிறார்கள் ஆண்டவரே. ஐயோ, என் குடும்பத்துக்கு இப்படி நடக்கிறது ஏனப்பா ஆண்டவரே, அங்க சுகம் கிடைக்குமா இங்க சுகம் கிடைக்குமா என்று ஓடி திரிகிறார்கள் ஐயா. ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை சுவாமி. ஏனப்பா என்னை கைவிட்டீர் ஐயா? நான் ஏன்ப்பா இப்படி கிடக்கிறேன், பரதேசியா கிடக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, என் குடும்பத்தை காப்பாத்துங்க ஐயா. ஐயா, அந்த மந்திரத்துக்கு போனா அங்க போய் கயிறு கட்டிட்டு வந்தா ஆண்டவரே, அங்க போய் மந்திரிச்சிட்டு வந்தா எல்லாம் நல்லபடியா நடக்கும் சொன்னாங்க ஐயா. பரிகாரம் செஞ்சா நடக்கும் சொன்னாங்க ஐயா. இந்த எலுமிச்சம்பழத்தை கட்டுனா நல்லது நடக்கும் சொன்னாங்க ஐயா. ஒண்ணுமே நடக்கலையே சுவாமி. அப்பா, ஏழரை புடிச்சிருக்குது, சனி புடிச்சிருக்குதுன்னு சொன்னாங்க ஐயா. ஆண்டவரே, அதுக்காக பரிகாரம் செய்யணும் 5000 10,000 செலவு பண்ணேன் ஐயா. ஒண்ணுமே நடக்கல சுவாமி. அதே பரதேசித்தனத்திலேயே, அதே ஏழ்மையிலே, அதே கஷ்டத்திலேயே கிடக்கிறேனே சுவாமி. ஏமாந்து போய் கிடக்கிறேனே ஐயா. ஏசப்பா, என்னை காப்பாத்துங்க ஐயா. இந்த பேயிடமிருந்து இந்த பிள்ளைகளை காப்பாற்றுங்க ஆண்டவரே. இந்த குடும்பத்தை அழிக்கின்ற பேயிலிருந்து, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்கிற பேயிலிருந்து ஆண்டவரே, இவருடைய நம்பிக்கையை கெடுக்கிற பேயிலிருந்து, இவருடைய வளர்ச்சியை தடுக்கிற பேயிலிருந்து, இவருடைய ஒற்றுமையை தடுக்கிற பேயிலிருந்து இயேசுவே இவர்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாக்கி ஆண்டவரே இவர்களை நீதாமே ரட்சித்துக் கொள்ள ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கல்வாரி சிலுவையிலிருந்து ஆண்டவரே உம்முடைய திரு ரத்தத்தை இப்பிள்ளைகள் மீது ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும் ஆண்டவரே. கல்வாரி சிலுவை ரத்தத்தை ஊற்றும் ஐயா, ஊற்றும் ஐயா. பேய்கள் ஓடட்டும் ஐயா, சாபங்கள் ஓடட்டும் ஆண்டவரே, துக்கங்கள் ஓடட்டும் ஐயா, நஷ்டங்கள் ஓடட்டும் ஐயா, கடன்கள் ஓடட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே சண்டைகள் ஓடட்டும் ஐயா, சந்தேகங்கள் ஓடட்டும் ஐயா. ஆண்டவரே காம மோக எண்ணங்கள் ஓடட்டும் சுவாமி. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, இந்த பிள்ளைகளிடம் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய நிம்மதியை கெடுக்கிற எல்லா குட்டி சாத்தான்களையும், செய்வினை மாய மந்திர தந்திரங்களையும், ஏவல் பிசாசுகளையும், தாயத்து தகடுகளையும் ஆண்டவரே எலுமிச்சம்பழம் தேங்காயையும் ஆண்டவரே இன்னும் ஏகப்பட்ட ஆண்டவரே மந்திர வஸ்திரங்கள் இருந்தாலும் ஆண்டவரே அதை உம்முடைய பரிசுத்த நாமத்தினாலே ரத்தத்தினாலே எடுத்து எறிந்து போடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ராஜாதி ராஜாவே அதை சுட்டு பொசுக்கி போடுகிறோம் ஐயா. அந்த கருப்புகள் எல்லாம் ஓடட்டும் ஐயா, கருப்பு ஆவிகள் ஓடட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆவியின் வரங்களை வையுங்க ஐயா. ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ரட்சியுங்க ஆண்டவரே. இவர்கள் கஷ்டங்களை தீரும் ஐயா, நோய்களை தீரும் ஐயா, குழந்தை பாக்கியத்தை கொடும் ஐயா. ஆண்டவரே கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய கிருபையை கொடுங்க, கொடுங்க, கொடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah. அப்பப்பம்பா நீ ராதா ராசிகள பரரரே. அப்பா நீ நல்லவர் ஐயா, நல்லவர், நல்லவர், நல்லவர் ஐயா. இயேசுவே, பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே, அவர்களை பிடித்திருக்கிற கருப்பு சாத்தான்கள் எல்லாம் ஓடட்டும் ஐயா. பாம்பு சாத்தான்கள் எல்லாம் ஓடட்டும் ஐயா. தெய்வமே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செழுமை ஆக்குங்க. இந்த பிள்ளைகளுடைய கட்டுகளை எல்லாம் உடையுங்க ஆண்டவரே. கட்டுகளை உடையுங்க ஐயா, கட்டுகளை உடையுங்க ஐயா, கட்டுகளை உடையுங்க ஐயா. ஆண்டவரே, வாழ்க்கையை செழுமையாக மாற்றுங்க, வல்லமையால மாற்றுங்க. ஹalleluya, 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 ஹalleluya. சிலுவையின் ஆசீர்வாதம் உங்களை தேடி வந்திருக்கிறது. வாழ்க்கையில வெற்றியை அடைவீர்கள். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 77 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. 5 பூசை 7 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல 10 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 12 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல.
2 மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்கள், ஃபேஸ்புக்கில் பகிருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்தில் ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்கள் அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்கள் பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ்ஸு, ட்ரௌசரு, டிஷர்ட்டு அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சலில் போட்டு விடுங்க. ஒரு 100 ரூபா ஆகும், இல்லை 200 ரூபா ஆகும் பார்சலு. அதை நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கன்னா, உங்கள் வீதியில் நிறையா பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு வீணாக போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்கள் பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தால் கூட, ஒரு ஸ்கேல் இருந்தால் கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளை அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்லை உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்கள் உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டில் சோலார் லைட் ஏதாவது உங்களால் முடிஞ்சா ஒரு 200 ரூபா 300 ரூபா போட்டு ஒரு 2-3 சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளையில மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலியை, பல்லு வலியை, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது, பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். 120 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.